அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி நாற்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தெட்டு நூற்றி ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் நூற்றி முப்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூறு எழுநூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ஐநூற்றி எழுபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாலு இரநூத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் இரநூ எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி பதினெட்டு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி மூணு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாலு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு நூற்றி பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறேன். ஜீரோ இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறேன். இரநூத்தம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூறு இரநூத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தாறு முந்நூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் ஜீரோ முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி அறுபத்தொன்று பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தாறு நானூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்து. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பத்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது மூணாம் தேதி வின் வின் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலு ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து பதினேழு நாள் ஆச்சு, அதாவது மூணு பதிமூணு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் பாதி நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டில் இன்றைக்கி இவங்க கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே போயிடுச்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமே ஆயிரம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு நண்பா. அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மா மாதமாக நண்பா. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர் தான் மூணு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்பதாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே போயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் கண்டிப்பாக வின்னிங் அடிக்கல நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா என்ன நம்பர் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வரமுக்கு ஆறாம் நம்பர், ஜீரோ, எட்டாம் நம்பர் இந்த மூணு நம்பர்லேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் வரலாம். இல்லைன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே வின்னிங் ஸ்டார்ட் பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நேற்று ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து நேற்று நாலாம் நம்பர், அதாவது ஏ போர்டில், இந்த பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் இன்றைக்கி அஞ்சாம் நம்பர், நாலு அஞ்சுன்னு அப்படியே தொடர்ச்சியாக வர மாதிரி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் தொடக்கத்துலேயே தொடங்கி வச்சுருக்கிறாங்க. போன மாதம் பார்த்தோம்னா இருபத்தி நாலை பேஸ் பண்ணி தான் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த மாதம் இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கிறாங்க. ச மறுபடி இதே இதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கிற ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.